Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் எந்த பாடத்தோட முன்னுரை பார்க்க போகிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கும். ஸோ இந்தியா வளங்கள் நிறைந்த நாடு. ஸோ நம்ம நாட்டில் எந்த மாதிரியான வளங்கள் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு பாடம் இது, சரிங்களா? ஸோ வளங்கள், இயற்கையிலேருந்து கிடைக்கக்கூடிய வளங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இரண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா புதுப்பிக்க இயலாத வளங்கள். புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூரிய சக்தியெலாம் வந்து பார்த்திங்கன்னா புதுப்பிக்கக்கூடிய வளங்கள். அதை நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணாலும் அது டெய்லி டெய்லி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் புதுப்பிக்க இயலாத வளங்கள் அப்படின்னா ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அது உருவாகுவதற்கு பல கோடி ஆண்டுகள் ஆகலாம். நிலக்கரி, பெட்ரோல்லாம் அந்த மாதிரியான வளங்கள், சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான வளங்கள் இந்தியாவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கூடியதான் இந்த பாடங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கனிம வளங்கள். கனிம வளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உலோகம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அலோக கனிமங்கள், சரிங்களா? உலோக கனிமங்களில் இந்தியாவோட ஒரு முக்கியமான வளம் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு, சரிங்களா? ஸோ இரும்பு தாது எங்கே அதிகமாக படிந்திருக்கு, அதில் வகைகள் என்ன, எந்தெந்த வகைகள் எந்தெந்த மாநிலங்களில் செறிந்து காணப்படுகிறது, அந்த மாநிலங்களில் எந்த மாவட்டங்களில் அது அகழ்ந்து எடுத்து எடுக்கப்படுகிறது, எந்த மாதிரியான பியூரிட்டி அதில் இருக்குது, என்ன பர்சன்டேஜ் இருக்குது, சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அதோட பயன்கள் என்ன, சரிங்களா? இரும்பு எடுக்கிறோன்னா இரும்பு எதற்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய தகவல்கள் அதில் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதற்கப்புறம் இப்போ ஒவ்வொரு கனிமங்களையும் அதை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ எடுக்கிறாங்க, எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க, எப்படி எடுக்கிறதுக்கு வந்து அதை வந்து நம்ம எவ்வளோ அலோவ் பண்ணலாங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வளங்களுக்குமான இந்தியாவில் ஆணையங்கள் இருக்கும், சரிங்களா? அந்த ஆணையங்கள் எங்கே ஆரம்பித்தாங்க, ஸோ எப்போ ஆரம்பித்தாங்க, எந்த இடத்துல அதோட தலைமையிடம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசும், சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு இப்போ இரும்பு பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாங்கனீஸ். மாங்கனீஸ் அதே மாதிரி தான் இந்தியாவில் இந்தியாவில் உலக அளவில் மாங்கனீஸோட உற்பத்தியில் இந்தியாவோட பங்கு என்ன, மாங்கனீஸ் இந்தியாவில் இருக்குது அப்படின்னா எந்த மாநிலத்தில் அதிகமாக இருக்குது, மா மாங்கனீஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து ஒரு ஒரு டன் இரும்பு பண் இரும்பு தாது பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பத்து கிலோ மாங்கனீஸ் தேவைப்படும். ஸோ மாங்கனீஸோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி வந்து பார்த்திங்கன்னா இதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி மாங்கனீஸ் ஆணையம், எந்த ஆணையம் வந்து மாங்கனீஸோட உற்பத்தி மற்றும் அதிலிருந்து எடுக்கிறது அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடங்கள் வந்து பேசும். அதே மாதிரி மாங்கனீஸ் மாதிரியே தாமிரம் இருக்கும், சரிங்களா? தாமிரம், அப்புறம் அலுமினியம் தயாரிக்கக்கூடிய பாக்சைட், அது எங்கே அதிகமாக கிடைக்குது, அது சம்மந்தமான ஃபேக்ட்ரிஸ் எங்கே இருக்குது, கவர்மெண்ட் எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிற தகவல்கள் இருக்கும், சரிங்களா? அடுத்து உலோக கனிமங்கள் முடிச்சுட்டு நம்ம அலோக கனிமங்கள் வரும்போது அலோக கனிமங்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மைக்கா, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிப்சம், சிமெண்ட் தயாரிக்கிறதுக்கான ஜிப்சம், சுண்ணாம்புக்கல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே அதிகமாக இருக்குது, சரிங்களா? எந்த மாநிலத்திற்கு, எதுக்கு யூஸ் ஆகுது? நீங்கள் இந்த பாடத்தை முதல்ல எப்படி படிக்கணும் அப்படின்னா, உலோக கனிமங்கள் ஃபஸ்ட்டு படிங்க, நல்லா மனப்பாடம் பண்ணிங்க. அதற்கப்புறம் அலோக கனிமங்கள் படிங்க. சரிங்களா? நீங்கள் அவசர அவசரமாக இந்த பாடத்தை வந்து மற்ற பாடங்கள் முடிச்சுட்டு போகிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்ஸ் நீங்கள் படித்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு இருபது பாடம் கழித்து நீங்கள் இதை எடுக்கும்போது இது புதுசாக தெரியும். சரிங்களா? ஜிகே மற்றது கூட பிரச்சனை இல்லைங்க. இந்த Geography யில் இந்த மாதிரி பாடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? முதல்ல உலோக கனிமங்கள், அடுத்த அலோக கனிமங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வளங்கள் நாம் பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றல் மூலங்கள். ஆற்றல் மூலங்கள் அப்படின்னா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் மூலமாக தான் இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா இயங்குது. ஸோ அந்த மின்சக்தி தயாரிக்கிறதுக்கான வளங்கள் என்னென்ன, புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் என்ன இருக்குது, புதுப்பிக்க இயலாத வளங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். இப்போ புதுப்பிக்க இயலாத வளங்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கரி. நிலக்கரி இந்தியாவில் எங்கே அதிகமாக கிடைக்குது, எந்த வகையான நிலக்கரிகள் இங்கே இருக்குது, சரிங்களா? இப்போ ஆந்திரசைட்டுன்னு இருக்கும், பிட்டுமஸ்ன்னு இருக்கும், மரக்கரின்னு இருக்கும். ஸோ எந்தெந்த நிலக்கரிகள் கார்பன் செறிந்திருக்கிறது அடிப்படையில் நம்ம பிரிக்கிறோம். ஸோ அந்த நிலக்கரிகள் எங்கெங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இப்போ தமிழ்நாட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் இருக்குது தமிழ்நாட்டில். அதே மாதிரி இந்தியா முழுமைக்கும் நிலக்கரிகள் எந்த மாநிலத்தில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா பேசும். ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரிக்கு அப்புறம் இன்னொரு மிகப்பெரிய ஒரு புதுப்பிக்க இயலாத வளம் எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல். சரிங்களா? ஸோ பெட்ரோல் எங்கேருந்து நாங்கள் எடுக்கிறாங்க, பெட்ரோல் எங்கேருந்து இருக்குது, இதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆணையங்கள் என்ன இருக்குது, பெட்ரோலில் எந்த மாதிரியான அதில் ஏதாவது வகைகள் இருக்கா, அதை பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிலக்கரி பார்த்தாச்சு, பெட்ரோல் பார்த்தாச்சு. அதற்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியாவில் மீ தமிழ்நாட்டில் மீத்தேன், ஈத்தேனுங்கிற மாதிரி இயற்கை வாயுகள் எங்கே இருக்குது, அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆணையம் எது, இந்தியாவில் இயற்கை இயற்கை வாய் எரிவாயு எங்கே அதிகமாக எடுக்கப்படுகிறது, இன்னும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா பேசும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மரபு சார்ந்த ஆற்றல் வளங்கள். மரபு சார்ந்த ஆற்றல் வளங்கள் அப்படின்னா அதில் என்னென்ன வரும்னு வந்து பார்த்திங்கன்னா அனல் மின் சக்தி, அதாவது புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், அனல் மின் சக்தி, அணுமின் சக்தி, காற்று சக்தி, ஓத சக்தி, காற்றாலை. ஸோ காற்றாலை சுற்றி அதுலேருந்து கரண்ட் வரும் இல்லையா, அதில் என்னென்ன பகுதிகள் எங்கெங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து இது நமக்கு கிடைக்குது. ஸோ காற்றாலை சக்தியில் தமிழ்நாடு ஒரு பெரிய ரோல் பண்ணும் இந்தியாவில். ஸோ அங்கே அது எங்கே அதிகமாக இருக்குது. சரிங்களா? அப்புறம் ஓத சக்தி, கடல் ஓத சக்தியில் கடலில் எந்த மாதிரியான இடங்கள்லேருந்து எடுக்கிற மாதிரி அவங்க பிளானில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான இது கொடுத்துருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்தாச்சு, வளங்கள் பார்த்தாச்சு, கனிம வளங்கள், அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றல் எங்கேருந்து எடுக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடத்தோட இன்னொரு பேர் என்ன, தொழிலகங்கள். ஸோ இந்தியாவில் தொழிற்சாலைகள், தொழிலகங்கள் எதை சார்ந்து இருக்கு, இரண்டு வகையை சார்ந்து இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா கனிமம், வேளாண் சார்ந்த தொழிற்சாலை. வேளாண்கள் அப்படின்னா சர்க்கரை, சணல், பருத்தி, பட்டு. ஸோ பருத்தின்னு எடுத்தீங்கன்னா பருத்தி நெசவாலைகள் எங்கே இருக்குது, அந்த பருத்தியிலேருந்து பிரிச்சு எடுக்கிறது முறை என்ன, ஸோ இந்தியாவில் பருத்தி நெசவாலைகள் எந்த இடத்துல செறிஞ்சிருக்கு இந்தியாவில், அதே மாதிரி தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது. ஸோ சணலும் அதே தான். சணலில் நம்ம உலக அளவில் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணுறோம், எந்த ரோல் எந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்தியாவில் சணல் எங்கே அதிகமாக உற்பத்தி பண்ணப்படுது, சரிங்களா? இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடம் பேசுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேளாண் சார்ந்து பார்த்தீங்கன்னா காடு சார்ந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காகித தொழிற்சாலை. ஏன்னா மரங்களை அறுத்து அதன் மூலமாக காகிதம் கிடைக்குது. ஸோ காகிதத்தில் நம்ம எந்த அளவு காகித உற்பத்தியில் நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம், எந்த மாநிலம் அதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது, சரிங்களா? அதை பற்றி பேசுவோம். ஸோ இப்போ வேளாண் பார்த்தாச்சு, காடு பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மின்னணுவியல் மின்னியல் சம்மந்தமானது, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ், மென்பொருள் தொழிலகங்கள் இந்தியாவில் எந்தெந்த கம்பெனி இருக்குது, எந்த இடங்கள்ல செறிஞ்சிருக்காங்க, மின்னியல் தலைநகரம் இது. இப்போ பெங்களூர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாஃப்ட்வேர் கம்பெனி தான். சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரியும், நிறைய பேர் பெங்களூர் போயிடுவாங்க. ஸோ அது எது ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க, எந்தெந்த கம்பெனிகள் இந்தியாவில் இருக்குது, சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கனிம வளம் சார்ந்ததுன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு தாது பார்த்தோம். இப்போ இரும்பு எஃகு உற்பத்தி பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு எஃகு உற்பத்தியில் நிறைய தொழிற்சாலைகள் இந்தியாவில் இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு தொழிற்சாலைகள் இருக்கும். அதில் முக்கியமானது எது, எங்கே ஆரம்பிச்சிருக்காங்க, அது உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு ஒரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ ஜெர்மனி உதவியோட ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க, ரஷ்யா உதவியோட ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க, இங்கிலாந்து உதவியோடு ஆரம்பிச்சிருப்பாங்க. இவங்களே அதற்கப்புறம் தனியாக பொதுத்துறை நிறுவனங்கள் ஆரம்பிச்சிருப்பாங்க. என் அதோட பேர் என்ன, எந்த மாநிலம், எந்த நகரில் இருக்குது, அது என்ன உற்பத்தி பண்ணுதுன்னு ஒரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதற்கப்புறம் வாகன தொழிற்சாலைகள். ஸோ கார் அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்கள் எது? இப்போ சென்னையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கார் உற்பத்தியில் ஒரு மிகப்பெரிய ரோல் பண்ணுறோம், சரிங்களா? ஆசியாவின் டெட்ராய்டுன்னு சொல்லுவாங்க. வாகன தொழிலகங்கள் அதிகம் செறிந்திருக்கிற ஒரு பகுதி சென்னை. ஸோ அது மாதிரி மற்ற ஏரியாவில் என்னென்ன தொழிலகங்கள் இருக்குது, என்னென்ன கம்பெனி வந்து இங்கேருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த கம்பெனியோட பேர்லாம் கொடுத்துருப்பாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் கொடுத்துருப்பாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் என்ன இருக்கும், சவால்கள். இந்த தொழிற்சாலைகள் என்னென்ன சவால்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்குது அப்படிங்கிறதோட இந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா முடியும். ஸோ ரொம்ப முக்கியமான பாடம், ஆனால் பெரிய பாடம், தகவல்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு பாடம், சரிங்களா? இந்த மூன்று பாடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இந்தியா அமைவிடம் நிலத்தோற்றம் அந்த ஜியோகிராஃபியில் மூணு பாடம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த பாடங்கள் படிக்கும்போது ஒரு அர்ஜி இருக்கக்கூடாது, சரிங்களா? சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி படிக்காதீங்க. நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் ஆனால் கூட, இப்போ ஒரு நாளில் முடிக்க வேண்டிய பாடம் ரெண்டு நாள் போகுது, ரெண்டரை நாள் போகுதுன்னா கூட தெளிவாக படிச்சுட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் மற்ற பாடங்கள் படிச்சுட்டு ஒரு பத்து நாள் கழித்து ஒரு பதிவு ஒரு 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 பரீட்சைக்கு பக்கமாக நீங்கள் எடுத்து வைக்கும்போது அது உங்களுக்கு நினைவில் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ப இந்த Geography பொறுத்த வரைக்கும் நிறைய தகவல்கள், சரிங்களா? அதனால் அது நீங்கள் அப்போ எடுத்து வைக்கும்போது புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி படிங்க. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பிரிச்சுங்க. புதுப்பிக்க இயலாத வளங்கள் கீழே என்ன வருது, அதில் இந்தியாவோட ரோல் என்ன, அதில் என்னென்ன பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, புதுப்பிக்கத்தக்க வளங்களில் என்னென்ன பாயிண்ட் வருது. ஸோ ஒவ்வொன்றா முடிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் நோட்ஸ் எடுத்து இந்த பாடத்தை படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி திருப்பும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாம் சந்திப்போம். Thank you.